நீண்ட காலங்களுக்கு முன்பு ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அவரது பெயர் ஆபிரகாம். அவர் மிக நல்லவனாகவும் இறைவனை அன்புடன் பணிந்தவனாகவும் இருந்தார். இறைவன் ஒரு நாள் அவரிடம் கூறினார், ஆபிரகாம், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ என் மக்களுக்கெல்லாம் தந்தையாக இருப்பாய். உன் சந்ததிகள் அந்த நிலத்தை சுதந்திரமாக எடுப்பார்கள். உன் வழியாக உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாம் இறைவனின் வார்த்தைகளை நம்பினார். அவர் உறவுகளையும் செல்வத்தையும் விட்டுவிட்டு இறைவன் காட்டிய புதிய நாட்டுக்கு பயணம் செய்தார். அவர் எங்கு சென்றாலும் இறைவனுக்காக பலிபீடங்களை கட்டினார். அவரிடம் ஒரு சிறப்பு வரம் இருந்தது. இறைவன் அவருடன் பேசுவார். ஆபிரகாம் மற்றும் அவரது மனைவி சாரா வயதானவர்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் இறைவன் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். உன்னிடமிருந்து ஒரு மகன் பிறக்கும். அவன் என் மக்கள் அனைவருக்கும் முன்னோராக இருப்பான். ஆபிரகாமும் சாராவும் முதியவர்கள் என்பதால் தான் அவர்கள் முதலில் நம்பவில்லை. ஆனால் இறைவன் சொன்னது உண்மை. ஒரு நாளில் சாரா ஒரு அழகான குழந்தையை பெற்றார். அவர்கள் அவனுக்கு ஈசாக்கு என்ற பெயர் வைத்தனர். இந்த பெயரின் அர்த்தம் நகைச்சுவை என்பதாகும். ஏனெனில் சாரா மகிழ்ச்சியால் சிரித்தாள். ஈசாக்கு அழகாகவும் புத்திசாலியாகவும் வளர்ந்தான். ஆபிரகாம் அவனை மிகவும் நேசித்தார். இறைவனுக்கு அடைக்கலம் கிடைத்ததால் அவர்கள் வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு பரிசோதனை வந்தது. இறைவன் ஆபிரகாமிடம் கூறினார், ஆபிரகாம், உன் ஒரே மகன் ஈசாக்கை எடுத்து மோரியா எனும் மலையில் என்னுக்காக பலியாகச் செய்ய வேண்டியிருக்கும். இந்த வார்த்தைகள் ஆபிரகாமின் இதயத்தை நெஞ்சை உடைத்தது. ஆனால் அவர் இறைவனுக்கு முழுமையான விசுவாசத்துடன் இருந்தார். அவர் அதிக கேள்வி கேட்டதில்லை. எதையும் இழந்தாலும் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதே அவர் நம்பிக்கை. அடுத்த நாளில் ஆபிரகாம் எழுந்து ஈசாக்கையும் இரண்டு வேலைக்காரர்களையும் அழைத்து மரங்களையும் எடுத்துக்கொண்டு பயணமாகினார். 3 நாட்கள் நடந்த பிறகு மோரியா மலைக்கு பக்கமாக வந்தார்கள். அங்கிருந்து ஆபிரகாம் வேலைக்காரர்களிடம் கூறினார், நீங்கள் இங்கேயே இருங்கள். நாங்கள் மேலே சென்று இறைவனுக்கு வழிபாடு செய்வோம். பிறகு திரும்பி வருவோம். ஈசாக்கு தனது கை மீது மரங்களை கொண்டு நடந்தான். ஆபிரகாம் தனது கையில் தீயும் கத்தியையும் எடுத்துக்கொண்டார். மலையை ஏறிக்கொண்டிருக்கும் போதே ஈசாக்கு தனது தந்தையிடம் கேட்டான், அப்பா, தீ இருக்கிறது, மரமும் இருக்கிறது. ஆனால் பலிக்காக ஆடு எங்கே? ஆபிரகாம் மெதுவாக பதிலளித்தார், கண்ணே, இறைவனே தானாகவே ஒரு பலியை கொடுப்பார். இது மிக வலியுறுத்தலான தருணமாக இருந்தது. ஆபிரகாம் எப்படி உணர்ந்தாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் இறைவனிடம் நம்பிக்கை வைத்திருந்தார். அவர்கள் உச்சியிலே வந்ததும் ஆபிரகாம் ஒரு பலிபீடம் கட்டினார். மரங்களை அதன் மேல் வைத்தார். பிறகு தன் மகனான ஈசாக்கை கட்டி மரங்களின் மேல் வைத்து கத்தியை எடுத்து தூக்கிய போது அந்தச் சிறிய குழந்தை எதையும் எதிர்க்கவில்லை. அவனும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தான். அவன் தந்தையை நம்பினான். அந்தச் சமயத்தில் ஆண்டவரின் தூதர் பரலோகத்திலிருந்து கூவினார், ஆபிரகாம், ஆபிரகாம், உன் கையை நிறுத்து. அந்தக் குழந்தையைத் தொடாதே. நீ இறைவனை நேசிக்கிறாய் என்று நாம் அறிந்தோம். உன் மகனை தானாகவே விட்டு வைத்தாய். ஆபிரகாம் கண்களில் நீருடன் பார்த்தார். அருகிலேயே ஒரு செடியின் நடுவே ஒரு ஆட்டுக்குட்டி சிக்கி இருந்தது. உடனே அதை பிடித்து இறைவனுக்கு அதையே பலியாக செய்தார். இறைவன் மீண்டும் ஆபிரகாமிடம் கூறினார், நீ என்னை கேட்டு உன் ஒரே மகனையும் தியாகம் செய்ய விரும்பினாய். எனவே உன் சந்ததிகளை நான் விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக்குவேன். உன் வழியாக உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். அந்த நாள் முதல் மோரியா மலை இறைவன் காண்பிப்பார் என்ற பெயரால் அறியப்பட்டது. ஈசாக்கு மீண்டும் தன் தந்தையுடன் திரும்பி வந்தான். அவனது வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படவில்லை. அவன் சிறந்தவன், கடவுளுக்கு பயப்படும் நபராகவே வளர்ந்தான். கடவுள் தந்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிதானமாக நிறைவேறின. 1. நம்பிக்கை மிக முக்கியம். கடவுளின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் எந்த நேரமும் பயமின்றி நடந்து கொள்ள முடியும். 2. இறைவனுக்கு கீழ்ப்படிதல். ஆபிரகாம் போன்ற ஆழ்ந்த கீழ்ப்படிதல் கடவுளை மகிழ்விக்கிறது. 3. கடவுள் யாரையும் வலியுறுத்த மாட்டார். இறைவன் கடைசியில் எப்போதும் பாதுகாப்பும் தீர்வும் அளிக்கிறார். சீன் குடும்பத்தில் அன்பும் புரிதலும் முக்கியம். ஈசாக்கும் ஆபிரகாமும் ஒருவரை ஒருவர் நம்பினர். 5. வாக்குறுதி தாமதமாகலாம், ஆனால் தவறாது. கடவுளின் திட்டம் எப்போதும் சிறந்தது.